நமது தொகுதி எம்பின்னு பார்த்தீங்கன்னா பி ஆர் நடராஜன்.
மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய வேட்பாளராக கோவையிலே நான் போட்டியிட்டேன்.
மிக அரிதாகவே பொதுமக்களுக்கு அவர் காட்சி அளிக்கிறார்.
இந்த ஐந்து ஆண்டு காலத்தில் இந்த மாவட்டத்தினுடைய அமைதி என்பது பாதுகாக்கப்பட்டிருக்கிறது.
எம்பியா இந்த அஞ்சு வருஷத்துல அவர் செயல்பட்டது என்ன அப்படின்னு கேட்குற அளத்துக்கு இப்போ போயிருச்சு. எங்களுக்கு அவரோட செயல்பாடுகளில் திருப்தி இல்லை.
ஜிஎஸ்டி என்பது பதினெட்டிலே இருந்து பனிரெண்டு சதவீதமாக குறைக்கப்பட்டது.
தொழில்களின் நகரமாக அறியப்படும் கோவை தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்னும் புகழையும் பெற்றது. தலைநகர் சென்னைக்கு அடுத்தபடியாக லட்சக்கணக்கான மக்களுக்கு வேலைவாய்ப்பை வழங்கும் கோவையின் தொழில்துறை வளர்ச்சிக்கு நாடாளுமன்ற உறுப்பினரான பி ஆர் நடராஜன் பக்கபலமாக இல்லை என தொழில்துறையினர் அதிருப்தி தெரிவிக்கும் நிலையில், தேர்தல் வாக்குறுதியில் தெரிவித்தபடி கோவையின் அமைதியை தான் பாதுகாத்துள்ளதாகவும் தொழில்துறையை பாதிக்காத வகையில் ஜாப் ஆர்டர்களுக்கான ஜிஎஸ்டி வரி விகிதத்தை குறைப்பதற்காக தான் போராடி பன்னெண்டு சதவீதமாக குறைத்துள்ளதாகவும் பி ஆர் நடராஜன் தெரிவிக்கிறார். அமைச்சர்களே நேரடியாக தொகுதிக்கு வரும்போது கூட பொதுமக்களது கோரிக்கைகள் குறித்து எடுத்துரைக்க பெரும்பாலும் எம்பி வருவதில்லை என்கிறார் கோவை தெற்கு தொகுதி எம்எல்ஏ வானதி சீனிவாசன்.
கோவை நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை அதிகமாக தொழில்கள் நிற நிறைந்திருக்கக்கூடிய ஒரு தொகுதி. அது மட்டுமல்ல, பல்வேறு விதமான கல்வி நிறுவனங்கள், மோட்டார் பம்பு தொழிற்சாலைகள், வெட் கிரைண்டர் தொழில்கள் என்று அதிகமான தொழில்களை மையமாக இருக்கக்கூடிய நூற்பாலைகள் நிறைந்த ஒரு பாராளுமன்ற தொகுதி. இதில் இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர் கொள்கை முடிவுகள் எடுப்பதில் அரசாங்கத்துக்கு உதவி செய்யக்கூடியவராக அல்லது களத்திலே இறங்கி அந்த மக்களுடைய கோரிக்கைகளை எல்லாம் தகுந்த விதத்திலே எடுத்து கூறுபவராக இருக்க வேண்டும். ஆனால் துரதிருஷ்டவசமாக கோவையினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் மிக அரிதாகவே பொதுமக்களுக்கு அவர் காட்சி அளிக்கிறார். அது மட்டுமல்ல, இங்க இருக்கக்கூடிய ரயில்வே பிரச்சனைகள், விமான நிலைய விரிவாக்கம் இவற்றை பற்றியெல்லாம் நாங்கள் பல்வேறு முறை அமைச்சர்களை எல்லாம் சந்தித்து அவர்களை எல்லாம் இங்கேயே வரவழைத்து கூட நாங்கள் பேசுகிறோம். ஆனால் அப்போதும் கூட மிக அரிதாகவே அவர் இங்க இருக்க வர வருகை தரக்கூடிய அமைச்சர்களை பார்த்து வருகிறார். அதனால் ஒரு ஒன்று நடைபெற்று கொண்டிருப்பது மத்தியிலே பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி, ஒரு எதிர்கட்சியிலே அதுவும் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய எம்பி அவர் எந்த அளவிற்கு பெரிதாக தன்னுடைய குரலை இந்த மக்களுக்காக ஒலித்தார் என்பது எங்களுக்கு சந்தேகத்திற்கிடமாகத்தான் இருக்கிறது.
தேர்தல் வாக்குறுதியில் தெரிவித்தது போல் சூயஸ் திட்டத்தை தடுக்கவில்லை என அதிருப்தி தெரிவிக்கிறார் பாமக மாவட்ட செயலாளர் அசோக் ஸ்ரீநிதி.
எங்களுக்கு திருப்திகரமாக கிடையாதுங்க. ரீசன் என்னென்னா, அவர் முதல் எலெக்ஷனுக்கு நிற்கும் போது, தேர்தலில் நிற்கும் போது மிகப்பெரிய வாக்குறுதி என்னென்னா, சூயஸை வந்து அனுமதிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. தண்ணீர் வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் ஏழு நாட்களும் கிடைக்கக்கூடிய ஒரு திட்டம் வந்து சூயஸ். அந்த சூயஸ் வந்து ஒரு வெளிநாட்டு கம்பெனி. இதை வந்து நாங்கள் தடை செய்வோம். நாங்கள் வந்து அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது திமுக கம்யூ இது கம்யூனிஸ்ட் இவங்க எல்லாருமே வந்து எதிர்த்து போராடினாங்க. தேர்தல் அப்போ என்ன சொன்னாங்க, கண்டிப்பாக நாங்கள் வந்துட்டா சூயஸை வந்து நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி. தேர்தலில் ஜெயிச்சு வந்ததுக்கப்புறம் அப்படியே ஒரு அந்தர்பல்ட்டி அடிச்சு, இல்லை சூயஸ் கூட சேர்ந்து வேலை செய்வோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு சூயஸ் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதை வியோலியான்ட்டு ஒரு கம்பெனி வந்து வாங்கிட்டாங்க. நாங்கள் தொடர்ந்து அதை எதிர்த்துட்டு இருக்கிறோம். சூயஸ் வந்து ஒன்றும் பெருசாக எல்லாம் பண்ணுறதில்ல, ஒரு தேர்ட் பார்ட்டி வச்சு தான் இங்கே ரன் பண்ணுறாங்க. அதுவும் தேர்ட் பார்ட்டியில் ஒர்க் பண்ணுறதெல்லாம் நம்ம இந்தியர்கள் தான், தமிழர்கள் தான் வந்து வேலை செய்கிறாங்க. இப்போ ஏன் நம்ம இதை செய்யக்கூடாது? ஒரு நிறுவனத்துக்கு ஏன் நம்ம மூவாயிரம் கோடி ரூபாய் கொடுக்கணும் அப்படிங்கிறது எங்களோட கேள்வியாக இருக்குது. அது சரியாக செய்யலை. அதே மாதிரி ஜிஎஸ்டி குறைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது நாள் வரைக்கும் அதுக்கான எந்த முயற்சிகளும் நம்ம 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 MP வந்து எடுக்கலை. அதே மாதிரி இந்த தடாகத்தில் வந்து சட்டவிரோதம் மண் கொள்ளை நடக்கும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த மண் கொள்ளைக்கு ஆதரவாக பேசினார். நாங்கள் வந்து சொன்னோம், அங்கே வந்து தமிழர்கள் வேலை செய்யலை, எல்லாமே வேலை செய்கிறதுக்குள்ள வந்து வட மாநிலத்திலேருந்து வந்தவங்க வேலை செய்கிறாங்க, தமிழர்களுக்கு அங்கே வேலை இல்லை, பட் ஆனால் நம்மளோட வளங்களை வந்து கொள்ளையடிக்கிறாங்கன்னு சொல்லியிருந்தோம். அதுக்கு ஆதரவாக பேசியிருந்தார். ஆமாம், இவங்களுக்கு தான் கொடுக்கணும். அதுக்கப்புறம் பின்வாங்கினார், அது விட்டுறலாங்க. அதே மாதிரி இங்கே கனிம வள கொள்ளை கோயம்புத்தூரில் ரொம்ப அதிகமாக போயிட்டு இருக்குது. அதுக்கு எதிர்த்து அவர் எதுவும் பண்ணல. நொய்யல் ஆறுக்கு எதிராக நாங்கள் நிறையா பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஆறு வந்து முழுக்க முழுக்க நம்மளோட கழிவு நீர் வந்து நம்ம ஆறுகள்லையும் நம்ம ஏரிகள்லையும் போய் கலக்குது. இதுக்கு ஏதாச்சும் அவர் பண்ணியிருக்காருன்னா அதுவும் பண்ணல. எம்பியா இந்த அஞ்சு வருஷத்துல அவர் செயல்பட்டது என்ன அப்படின்னு கேட்குற அளத்துக்கு இப்போ போயிருச்சு. எங்களுக்கு அவரோட செயல்பாடுகளில் திருப்தி இல்லை.
தொழில்துறைக்காக இன்னமும் குரல் கொடுத்திருக்கலாம் என ஏக்கம் தெரிவிக்கிறார் கோயம்புத்தூர் திருப்பூர் மாவட்ட குறுந்தொழில் மற்றும் ஊரக தொழில் முனைவோர் சங்க தலைவர் சிவகுமார்.
கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நமது மத்திய அரசு வந்து ஜிஎஸ்டியை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. அந்த ஜிஎஸ்டி இம்ப்ளிமெண்ட் பண்ணதில் அப்போ பார்த்தீங்கன்னா ஜாப் ஒர்க்குக்கான ஜிஎஸ்டி வந்து பதினெட்டு சதவீதமாக வந்து விதித்தாங்க. அப்போ வந்து அனைத்து, அதாவது காட்மாவோட கோரிக்கையில் இந்த இந்தியா ஃபுல்லாக இருக்க அனைத்து சங்கங்களுமே வந்து அதை வந்து ஜாப் ஒர்க்குக்கான ஜிஎஸ்டியை வந்து குறைக்கணும்னு சொல்லி வேண்டுகோளாக வச்சோம். இது சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா நாங்கள் காட்மாலிருந்து அன்றைய நிதியமைச்சர் திரு மறைந்த அருண்ஜேட்லி சாரை வந்து நேர்லேயே சந்தித்து மனுவெல்லாம் கொடுத்து கோரிக்கை வச்சோம். அந்த ஜிஎஸ்டி இம்ப்ளிமெண்ட் பண்ணப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பொருளாதார தேக்க நிலை உருவாச்சு. அது பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க நம்ம வந்து சிறு குறு தொழில்கள் வந்து அந்த பதினெட்டு சதவீத ஜிஎஸ்டின்றதுக்கு ஒரு புதுசாக ஒரு மூலதனத்தை போட வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டோம். நாங்கள் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் வந்து ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட குறு சிறு நிறுவனங்கள் வந்து மூடப்பட்டுள்ளதுன்னு ஒரு சர்வே எடுத்து சொன்னாங்க. இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கையில் நம்ம வந்து தொடர்ந்து வந்து அந்த ஜிஎஸ்டியை வந்து இன்னுமே வந்து குறுந்தொழில்களுக்காவது வந்து அந்த ஜிஎஸ்டியோட சதவீதத்தை குறைக்கணும்னு சொல்லி கேட்டிருக்கோம்.
இப்போ அவர் அவர்கிட்ட பல முறை வந்து நாங்கள் வந்து மனுவாக கொடுத்துருக்கோம். அவரு பார்லிமெண்ட்லலாம் பேசியிருக்காரு. ஆனால் இன்னும் கொஞ்சம் அவரோட செயல்பாடு வந்து சிறப்பாக இல்லைன்றது குறு சிறு தொழில் முனைவோரோட வேதனையாக இருக்குது. அவர் இன்னும் கூட கொஞ்சம் இதுக்காக நிறைய குரல் கொடுத்துருக்கணும்னு எதிர்பார்க்குறோம்.
மனு கொடுத்தால் அதை சம்பந்தப்பட்ட துறைக்கு கொண்டு செல்வார். அவர்கள் தரும் பதிலை நமக்கு தருவார். அதனால் பெரிதாக தீர்வு எதுவும் எட்டப்படவில்லை என்கிறார் சிறு குறு தொழிலாளர்கள் சங்க துணைத் தலைவர் சுருளிவேல்.
அவரோட இது எப்படியெல்லாம் அவர் செயல்பாடுகள் எப்படி இருந்துச்சுன்னா, கடந்த அஞ்சு வருஷமாக நம்ம ஏதாவது ரெப்ரசன்டேஷன் கொண்டே கொடுத்தா உடனே அனுப்புவாருங்க. சம்மந்தப்பட்ட இலாக்காவுக்கு அனுப்பிச்சிட்டு அது எப்போ பதில் வருதோ அப்போ கொண்டு வந்து கொடுத்துட்டு நமக்கு அனுப்பிச்சிட்டு இருந்துக்குவார். அதனால் ஏதாவது ஒரு சொல்யூஷன் சால்வ் ஆச்சானாங்கிறது ரொம்ப கம்மி தான். ஜிஎஸ்டி பன்னெண்டு பர்சன்ட் ஆக்கணும்னு அவர் சொல்லிட்டு இருக்கிறாருன்னா பதினெட்டுலேருந்து பன்னெண்டு ஆக்குனாங்கன்னா கவர்மெண்ட்டே வந்து நிறைய ரீஃபண்ட் வரதுனால பன்னெண்டு பர்சன்ட் ஆக்குனாங்க ஒழிய, நாங்கள் கேட்டிருந்தா அஞ்சு பர்சன்ட் தான் கேட்டுட்ருக்குறோம். அஞ்சு சதவீதமாக பண்ணுறதுக்கு அதுக்கு இன்னும் போராடலாம், போராடி இருக்கலாம், போய் எங்களோட வந்து கூட நின்று இருந்திருக்கலாம். அதுக்கு பண்ணல. எல்லா பிரச்சனைகளுக்கும் வருவார். என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்கள், உடனே அனுப்பலாம், லெட்டர் அனுப்பலாம், இலாக்காக்கும்பார். அனுப்பிச்சிட்டு அது திருப்பி பதில் வந்தால் வாங்கி கொடுத்துட்டு இருந்துக்குவார் ஒழிய, எங்களை கூட்டிகிட்டு போய் அங்கே டெல்லியில் சண்டை போட்டிருக்கலாம், இல்லை அவரே கூட இறங்கி வேலை செஞ்சுருக்கலாம். அந்த மாதிரி செஞ்சாராங்கிறது கிடையாது. ஏன்னா எப்போவுமே அந்த ஆளுங்கட்சி எம்பியாக இருந்தால் தான் அந்த ஒரு இது இருக்கும். அதனால் இவரால் பண்ண முடியல என்னமோ தெரியல. பட் அவரோட செயல்பாடு ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. டெக்ஸ்டைல்லாம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்துச்சு. டெக்ஸ்டைல் மில்லுகள்லாம் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டு குஜராத்து, மற்ற மாநிலங்களும் உத்தரகாண்டு, இது உத்தரப்பிரதேசத்துலலாம் நிறைய டெக்ஸ்டைல் மில்ஸ் வந்துருச்சு. அவங்களாம் நிறைய சலுகைகள் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது நமக்கு மானியங்கள்லாம் அதிகமாக கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம ஊரில் கொடுக்க முடியாதனால நிறைய பாதிக்கப்படுறோம். எல்லோரும் சிரமப்பட்டுட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்தில் பார்த்திங்கன்னா திருப்பூரே இருக்காது. அந்தளவுக்கு அந்த பக்கத்தில் நல்லா டெவலப் ஆயிடுச்சு. நமக்கு ஆளும் கிடைக்காது, தொழிலும் நடக்காத மாதிரி ஆயிரும். அந்த மாதிரி ரொம்ப கஷ்டத்தில் இருக்குது. இனியாவது கவர்மெண்ட்டு முழிச்சிட்டு நம்மளுக்கும் சப்போர்ட் பண்ணணும். மா மாநில அரசும் சரி மத்திய அரசும் சப்போர்ட் பண்ணி இங்கே டெக்ஸ்டைலும் வளர்கிறதுக்கு என்னென்ன சப்போர்ட் வேணுமோ கொடுக்கணும். ஏன்னா இப்போது ஆட்கள்லாம் நம்ம நல்லா ட்ரெயின் பண்ணி வச்சுருக்குறோம். அந்த ட்ரெயின்டு ஆட்கள்லாம் அந்த பக்கம் போனாங்கன்னா என்ன ஆகுன்னா அங்கெல்லாம் நல்லா டெவலப் ஆகிடுவாங்க. நமக்கு வந்துட்டு வேலை இல்லாமல் போயிடுங்க.
எம்பி ரயில்வே திட்டங்களை கொண்டு வந்துள்ளார். அவரால் முடிந்தவற்றை தொகுதி மக்களுக்கு செய்துள்ளார் என ஆதரவு தெரிவிக்கிறார் சிறு வியாபாரி அப்துல் பாரி.
அவர் இந்த தொகுதியில் ஜெயிச்சதுலேருந்து ரயில்வே திட்டங்கள், அதே மாதிரி பொதுமக்களுக்கு வந்து இந்த ரேஷன் கடையில் கிடைக்கக்கூடிய இலகுவான பொருள்கள் எல்லாம் ஏற்பாடு செஞ்சு கொடுத்துருக்காரு. அதே மாதிரி எம்பி தொகுதியிலிருந்து பள்ளி பள்ளி கட்டடம், மருத்துவமனைகளோட கட்டடங்களும் எல்லாம் சிறப்பான முறையில் செஞ்சு கொடுத்துருக்காரு. மேலும் பொதுமக்களோட பல்வேறு கோரிக்கைகளை அவர்னால் முடிஞ்ச இதுகளை பார்லிமெண்ட்டில் எழுப்பி அதை நிறைவேற்றி தந்திருக்கார்.
தேர்தல் வாக்குறுதியில் தெரிவித்தபடி என்னை நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்ததற்கு நன்றியாக கோவை மாவட்டத்தின் அமைதி பாதுகாக்கப்பட்டிருக்கிறது என தெரிவிக்கிறார் நாடாளுமன்ற உறுப்பினர் பி ஆர் நடராஜன்.
தேர்தல் காலத்தில் மக்களை சந்திக்கிற போது கோவை மாவட்டத்தினுடைய அமைதி என்பது பாதுகாக்கப்படும் என்ற வாக்குறுதியை கொடுத்திருக்கிறோம். இன்றைக்கு நான் இந்த மாவட்ட மக்கள் மத்தியில் பெருமையோடு மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய பிரதிநிதி என்ற முறையில் நான் தெரிவித்துக் கொள்வது, இந்த மாவட்டத்தினுடைய அமைதி என்பது பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. மிக மிகவும் மோசமான ஒரு மதவெறி அரசியலுக்கு மத்தியில் இந்த மக்கள் ஒரு அமைதிக்கான வேட்பாளராக என்னை பார்த்து இதை தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்ததற்கு நன்றியாக இந்த ஐந்து ஆண்டு காலத்தில் இந்த மாவட்டத்தினுடைய அமைதி என்பது பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. மத்திய அரசாங்கம் இரண்டாவது முறையாக மோடி தலைமையில் அமைந்த பிறகு தென் மாநிலங்களை வஞ்சிப்பது, பிஜேபி அல்லாத அரசியல் கட்சிகள் நடத்துகின்ற மாநில அரசாங்கங்களை பொருளாதார ரீதியிலே தண்டிப்பது என்ற முறையில் இந்த ஐந்தாண்டு காலம் பத்தாண்டு காலமாக அவர்கள் செயல்பட்டு வர்றாங்க. அதனுடைய விளைவாக இந்த மாவட்டத்தினுடைய பிரதானமான தொழிலாக இருக்கிற எம்எஸ்எம்இ என்று சொல்லக்கூடிய சிறு குறு தொழில்கள், பல்லாயிரக்கணக்கான ஊழியர்களுக்கு வேலை கொடுத்து கொண்டிருக்கூடிய இந்த தொழில்களை முடக்குகின்ற விதமாக ஜாப் ஆர்டருக்கு பதினெட்டு சதவிகித ஜிஎஸ்டியை அறிமுகப்படுத்தியிருந்தார்கள். எங்களுடைய கோரிக்கை ஜாப் ஆர்டருக்கு ஜிஎஸ்டி கூடாது என்பதுதான். முழுமைப்படுத்தப்பட்ட பொருளுக்கு ஜிஎஸ்டி வரி என்பது வேறு. ஆனால் ஜாப் ஆர்டருக்கு நீங்கள் போடும்போது அந்த தொழில் முடங்குகிறது என்பதை சொன்னோம். தொடர்ந்து ஃபைட் பண்ணோம். அதனுடைய விளைவாக ஜிஎஸ்டி என்பது பதினெட்டிலே இருந்து பனிரெண்டு பர்சன்ட் சதவிகிதமாக குறைக்கப்பட்டது. ஆனாலும் முற்றிலுமாக ஜாப் ஆர்டருக்கு ஜிஎஸ்டி ரத்து செய்ய வேண்டும் என்று கேட்டு போராடி வருகிறோம்.